பெருசா போட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா புதுசா புதுசா ஒருத்தர் வந்துட்டாங்க. எப்பவுமே புது கடைக்கு ஒரு வரவேற்பு இருக்கும். இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா? இருக்கும். இப்ப நம்ம தம்பி விஜய் வந்து தொடங்கினார். தொடங்கினா அவர் என்னன்னா சனி ஞாயிறு மட்டும் வந்து மக்களை சந்திக்கிறார், ஒரு மாவட்ட சந்திக்கிறார். நம்ம பொதுச்செயலாளர் என்னாரு, ஒவ்வொரு தொகுதியா போறார். இப்ப Madurai யில 4 தொகுதி ஒரே இடத்துல நடந்தா மற்றொரு சித்திர திருவிழாவாக காட்சி அளித்திருக்கு. இருக்குமா இல்லையா? என்ன சக்தி! எவ்வளவு பெரிய கூட்டம், எவ்வளவு பெரிய, அதாவது ஆர்வத்தோடு கலந்து கொள்றது வேற, ஆர்வத்தோடு கலந்து கொண்டாங்க. அதாவது கூட்டம் எல்லாருக்கும் கூடுங்க, கூட்டம் கூடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆர்வத்தோடு உணர்ச்சி பலமாக கலந்து வராங்க பாருங்க, அதுதான் அதனுடைய அளவு. இதெல்லாம் பத்திரிகைக்காரங்களுக்கும் தெரியும், ஊடகக்காரங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு அந்த தமிழக வெற்றி கழகமா அவங்க நடக்கிற கூட்டத்துல என்ன நடக்குது? காட்டாற்று வெள்ளம் போல அதனுடைய ரசிகர்கள் தான் வராங்க. இன்னும் உறுப்பினர் அவங்க திமுக அந்த வெற்றி தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினராக அவங்க கட்டுக்கோப்போடு இல்லை. நீ பாத்துக்கணும் அவங்களுக்கு. இப்ப நம்மளாம் புரட்சி தலைவர் வந்து கட்சியிலிருந்து திமுக இருந்து நீக்கப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சி. இது என்ன எழுச்சி? தமிழ்நாடே கொந்தளித்தது. தமிழ்நாடே புரட்சி தலைவரை நீக்கியது. சண்டாளன் கருணாநிதி அப்படின்னு தான் வால்போஸ்ட் அடிச்சாங்க. ஒரு மந்திரி பெயர் வெளியே வர முடியல. கோட்டையை விட்டு, வீட்டை விட்டு வெளியே வரல, கோட்டைக்கே போகல. ஒரு வாரம் நடந்தது. எங்க பார்த்தாலும் ட்ரெயின்கள் நிறுத்தப்பட்டது, உங்களுக்கு தெரியும். அவ்வளவு பெரிய எழுச்சி இருந்தது. மக்கள் தன்னார்வமாக இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு எழுச்சியை நாம பார்க்க முடியல, பார்க்கல. அவருடைய ரசிகர்கள் வர்றாங்க, அதுல மாற்றம் இல்லை. பெருத்த ரசிகர்கள் வர்றாங்க, கூட்டம் கூடுறாங்க. இதை வைத்து நான் ஆளுங்கட்சியை நான் முதலமைச்சர் ஆகிறேன், தனித்து நின்று நான் வந்துடுவேன் சொன்னா அதெல்லாம் முடியுமா? நம்ம தலைவரே எப்படி இருந்துக்குங்க, அவர் ஒரு அறிவாளிங்க. தலைவர் மாதிரி ஒருத்தர் பிறக்கவே இல்லை, பிறக்க போறதும் இல்லை எம்ஜிஆர் மாதிரி. தனக்கு என்னதான் தன்னுடைய தொண்டர்கள் மக்கள் படை இருந்தாலும் அன்றைக்கு முதன் முதலாக 27 சந்திக்கும் போது கம்யூனிஸ்ட்காரங்களை சேர்த்துக்கிட்டாரு. எந்தெந்த கட்சி வருகிறோ அந்த கட்சியெல்லாம் சேர்த்துக்கிட்டாரு. அவங்களுக்குரிய முக்கியத்துவம் கொடுத்தாரு. அது உங்களுக்கு தெரியும், தெரியுமா? பாதி பேருக்கு தெரியும். அவரே அனுபவமானவர்கள், களத்துல பணியாற்றிய எத்தனை திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காக நம்ம அப்பெல்லாம் நான் சின்ன பையன், நாங்க வந்து கல்லூரி அப்பதான் படிக்க நுழைந்திருக்கோம்.
11th தான் படிச்சேன். அப்புறமே கட்சி போன பிறகு பாத்தீங்கன்னா நான் அப்புறமேல் தான் வர்றேன். நான் இங்க எங்களுக்கு வந்து வால் போஸ்ட் இந்த கொடி தான் ஒட்டுவாங்க. அப்பெல்லாம் தோரண கொடி, பேப்பர் கொடி தான் ஒட்டுவோம். அதை நாங்க சின்ன பையன் போய் ஒட்டி விடுவோம். அண்ணா அவர்களை சாதுரியமாக அண்ணா என்ன செஞ்சாரு? ஒவ்வொரு கட்சியும் இணைத்தார். முரண்பாடு உள்ள கட்சிகள், சுதந்திர கட்சி, அதே மாதிரி அண்ணா 67ல பாத்தீங்கன்னா தலைவர் 77ல என்ன செஞ்சாரோ அதே 67ல அண்ணா இந்த காங்கிரஸ் அழிக்கணும், காங்கிரஸ் கட்சியை நான் ஆட்சியை விட்டு விரட்டணுன்றதுக்காக புரட்சி தலைவர் மாறி புரட்சி தலைவர் அண்ணா பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கம்யூனிஸ்ட் சுதந்திர கட்சி ரெண்டு கம்யூனிஸ்டும் இன்னைக்கு ரெண்டு கம்யூனிஸ்டும் ஒன்னா இருக்காங்க. அன்னைக்கு இடது வலது பிடிக்காது. இடது ஒரு கோஷ்டியில ஒரு கட்சியில இருந்தா நம்ம வலது வரும். ஆனா எல்லாரும் ஒன்னா இருக்காங்க. ம.பொ.சி, அப்புறம் சீபா ஆயுத்தனார், எல்லாரையும் ஒன்றிணைத்தார் அண்ணா. நம்ம அன்னைக்கு கூட பத்திரிகை நான் படிச்சே பார்த்தேன். அதுல ஒட்டு போட்ட பேசி ஒட்டு போட்டதா ஒரு வேலைக்கு போனா ஒரு வெள்ளைக்கு போனா சுக்குநூறாயிரம் அன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் பேசியிருக்கார், கேலி பேசியிருக்கார். ஆனா அப்படி 67ல காங்கிரஸை ஒழித்த அண்ணாவை போல திமுகவை ஒழித்து கட்டியது எம்ஜிஆருடைய சாதனைய சாணக்கியத்தனம். அந்த சாணக்கியத்தனம் விஜய் இருக்கா? அது உங்களுக்கு தான் தெரியும், நான் அதை சொல்லல. அவர் ஓட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சாணக்கியத்தனமான முடிவு எடுக்கணும். இத்தனை ரசிகர், இந்த ரசிகர் கூட்டத்தெல்லாம் பார்த்து சிரஞ்சீவிக்கு கூடாத ரசிகர் கூட்டமா, நம்ம சிவாஜி கணேசனுக்கு கூடாத கூட்டமா, பாக்கியராஜுக்கு கூடாத கூட்டமா, டி ராஜேந்தருக்கு கூடாத கூட்டமா, அடுக்குமொழியில பேசக்கூடிய எத்தனை எத்தனை கட்சி நடிகர்கள். தவக்கலையை நாங்களே தூக்கிட்டு போனோங்க. தவக்கலைய 84ல ஒரு சும்மா இருந்த சம்பவம். அது சோக்கானி என்ன செய்யறாங்க, உண்மையிலேயே அதுதான். நாங்க படகுல பாண்டிக்கு மேற்கு தொகுதியில நிக்கிறார். நிற்கும் போது தவக்கலை அப்பதான் 3 முடிச்சு படம், முந்தானை முடிச்சு படம். அதுல அவனுடைய பேரு பெருசா பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அந்த முந்தானை முடிச்சு. முருங்கைக்காய் இன்னைக்கும் மறக்க முடியல. முருங்கைக்காய் வாங்கினாலே மார்க்கெட்ல பெண்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அது ஒரு காலம் இருந்தது அப்படி. அந்த மாதிரி அந்த முருங்கைக்காயும் தவக்கலைன்னா அதுல பேர் பட்டாங்க. அந்த தவக்கலைய வந்து தலைவர் இங்க இல்ல, வெளிநாட்டுல இருக்காரு, சோகைப்பட்டிருக்காரு. தவக்கலைய பிரச்சாரத்தை கூட்டி போனான்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஜீப் ஏற்பாடு பண்ணி எப்பா உண்மையிலேப்பா நானும் தங்கண்ண மாவட்ட துணைச்செயலாளர் இருந்தார்ல தங்கண்ண, அவர் எல்லாம் நம்ம மோகன் வந்திருக்காரா? மோகன், பால்ராஜ், நாமெல்லாம் எல்லாம் முத முத மேல போன இடத்துல ஏஏ ரோடு தானே, ஏஏ ரோட்ல அங்கதான் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறோம். அண்ணனுக்கு அதில் முதலே கூட்டம் நேரம் நடத்திட்டான். இந்த தவக்கலையை வச்சு அங்கிருந்து கூட்டிட்டு வரோம்னு கூட்டிட்டு வரோம். இந்திரா கவனி, தவக்கலை கூட்டிட்டு வர்றோம். தவக்கலை ஏறி அவனுக்கு நல்ல ஒரு ஜீப்பை அந்த அது என்ன கேட்க அந்த தார்பாயை கிழிச்சிட்டு 4-5 தலகாணியை போட்டு அது மேல உட்கார வச்சுட்டோம். இப்படி உட்கார வச்சாங்க. இப்படி பார்த்தா கூட்டம் கூத்தப்பான கூட்டம். மேல போனவர் மேல போன மாடியெல்லாம் கூட்டம், தெருவெல்லாம் கூட்டம், ஆண்களும் பெண்களும் வேடிக்கை பார்க்கிறான். பாண்டியனை வந்த அண்ணே நீங்க போங்க, இவன் சிரிப்பு. அவர் சொன்ன ஏண்டா இவ்வளவு பேர் மக்களை எப்படி நான் பார்க்கிறது? பாண்டியனே என்ன செஞ்சிட்டாரு, எங்களோட வந்துட்டாரு, ஜீப்ல ஏறிட்டாரு. நாங்க உட்கார்ந்து தான் வந்தோம், நாங்க எந்திரிக்கல, எந்திரிச்சு அவர் மறைஞ்சிருவார்ல. இது மாதிரி கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டங்க. ஆனா ஓட்டு போட்டாங்கன்னா மேல போன இடத்துல ஓட்டே போடணும். வடக்கு பக்கம் வடக்கு வந்தீங்கன்னா நம்ம மூங்கிக்கடை வீதி எல்லாமே, வைகை வடகரை, இந்திரா நகர், கரும்பாறை எல்லாமே மேற்கு தொகுதி. இதெல்லாம் மேற்கு தொகுதி. அதே மாதிரி மீனாம்பாள்புரம் வரைக்கும் மேற்கு தொகுதி. தத்தநேரி நம்ம வந்து தீக்கதிர் வரைக்கும் மேற்கு தொகுதி. அதுக்கடுத்து என்னன்னா மேல போன இடத்துல இதுல இருந்து அதுக்கு சுடுதண்ணி வாய்க்கால் நம்ம பஜார் பாண்டி, இங்க பஜார் பாண்டி இருக்காருல்ல, பாண்டிய துரைப்பாண்டி வீட்டுல அந்த தெருவுல இருந்து தான் மேற்கு தொகுதி ஆரம்பிக்கும். ஏன்னா எஸ்எஸ் காலனி வரைக்கும் எவ்வளவு பெரிய தொகுதி பாருங்க. முதல்ல இருந்து பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் பாத்தீங்கன்னா 16,000 ஓட்டு லீடிங், 16,000 ஓட்டு லீடிங். தவக்கலை வராத ஏரியாவில 16,000 ஓட்டு வடகர பாண்டியன் லீடிங். மீறி 12 வார்டு சுடுதண்ணி வாய்க்கால இருந்து எஸ்எஸ் காலனி வரைக்கும் பூரா வளைச்சு குத்திட்டா திமுக குன்றாங்க. அந்த மாதிரி இருந்தது சொல்றேன் நான். கடைசியில 2900 ஓட்டு, 2300 750 ஓட்டு தான் வித்தியாசத்துல நம்ம தோல்வி. எஸ்எஸ் காலனியில கூட இருந்தோம். அப்படி இருந்தது. அதை கூட்டத்தை வைத்தனா அளவு கூட யாருமே எதிர்பார்க்காதீங்க. எந்த கூட்டத்தையும் யாருக்கும் கூட நடிகர் என்றாலே கூட்டம் கூட தான் செய்யும். விஜய்க்கு அவர் நடிகர், அவர் கதாநாயகனாக முன்னணி கதாபாத்திரத்தை நடித்தவர், அவருக்கு ரசிகர் கூட்டம் இருக்கு. நம்ம அதையெல்லாம் குறைபாடு இல்லை.
அதை பக்குவப்படுத்தி அதை கொண்டு போகணும். அந்த ரசிகர்களை பக்குவப்படுத்தி போகணும். இன்னைக்கு பாருங்க, சிவாஜி கணேசன் நம்பி வந்தவங்க எல்லாம் கடைசியில எங்க போனாங்க? அட்ரஸ் எல்லாம் போயிட்டோம். காங்கிரஸ் கட்சி, அப்புறம் தமாக, இப்படி பல கட்சியில மாறி பதவி இல்லாம அல்லாடி போய் நிர்வாகிகள் அப்படியே ஒவ்வொரு கட்சியிலையும் அப்படித்தான் இருந்தது. பாக்கியராஜ் எல்லாமே அந்த மாதிரிதான் இருந்தது. அதை நம்ம யாரையும் யாருக்காக விஜய் நான் குறை சொல்றதுக்காக சொல்லல. கூட்டத்தை வைத்து நாம ஏமாந்துடக்கூடாது. நமக்கு கூடுற கூட்டம் உண்மையிலே மகிழ்ச்சியாக எடப்பாடி 4.5 ஆண்டு காலம் நம்ம ஒருவர் நமக்கான வர்றா, விவசாய குடும்பத்தில் வந்தவரா. கொரோனா காலத்துல பாருங்க, விலைவாசியே கட்டுப்படுத்தினார். விலைவாசி ஏறாத அளவுக்கு பார்த்துக்கிட்டார்ல. எந்த வருமானம் இல்லைங்க, அரசாங்க கஜனா போடலங்க, புதிய வரி போடல, புதிய வரி போடல. முதல்ல நீங்க அதை பார்க்கணும், புதிய வரி போடல. ஆனா மக்களுக்கான திட்டங்களை கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? 11 மாதங்கள் விலையில்லா அரிசி, விலையில்லா சமையல் பொருள் 2000 ரூபாய் கொடுத்தார். மாநகராட்சியில 2000 ரூபாய் கொடுத்தார். உங்களுக்கு 2500 ரூபாய் கொடுத்தார். வருமானம் வராத சூழ்நிலை 7.5% இடஒதுக்கீடு, ஒரே வருஷத்துல 11 மருத்துவக் கல்லூரி. இதையெல்லாம் மக்களை நினைத்து பார்க்கணும். இதையெல்லாம் நம்ம மக்களுக்கு நினைவூட்டுகின்ற வகையில இன்னைக்கு விலைவாசி பாருங்க எந்த அளவுக்கு போயிடுச்சு. ஒரு லோடு ஜல்லி இன்னைக்கு 4000 ரூபாங்க ஒரு யூனிட் ஜல்லி. எம் சாண்டு 3000 4000 ரூபாய் கூடிடுச்சு. ஒவ்வொரு விலைவாசி கட்டுமான பொருட்கள் விலை எல்லாமே கூடியிருக்கு. அதனால மக்கள் எரிச்சலோடு இருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப் எதுக்கு அமைச்சிக்கிறாங்கன்னா, நம்ம பொதுச் செயலாளர் கண்ணு கருத்துமாக இருக்கிறார். பலருக்கு நான் முதல்ல சொல்லும்போது நம்ம மாவட்ட செயலாளர் சின்ன பையெல்லாம் வச்சு கட்சி நடத்திட்டோம்டா அப்படின்னு கூட நம்ம வந்து சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லல, எம்ஜிஆர் ரசிகனுக்கு இன்னைக்கு இருக்க அந்த 60 வயசுனாலும் அந்த உணர்வோடு பாடுபடக்கூடியவன். இந்த கட்சி எம்ஜிஆர் கட்சி ஆட்சிக்கு வரணும். இந்த ரிக்ஷா தொழிலாளி இருக்கானே, ரிக்ஷா தொழிலாளி எந்த பதவியை எதிர்பார்த்தான்? இன்னைக்கு தலைவர் படத்தை ஓட்டிட்டு போறானே அவன் தெய்வமையா. இன்னைக்கு தெய்வமாக காட்டுறான். இன்னைக்கு எம்ஜிஆர் படம் ஞாயிற்று சனி ஞாயிறுலாம் பார்த்தா நம்ம ஜெயபால் போவார். ஆனா இலக்கண முறையா வந்திருக்காரு. இவங்க பாத்தீங்கன்னா அவரு எரிச்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 20 வயசு பையன், 18 வயசு பையன், அவன் என்ன செய்யறாங்க தெரியுங்களா? எம்ஜிஆர் கூட காமிக்கிறாங்க படத்துல. இப்ப ஒரு பேஸ்புக்ல ஒருத்தன் வெற்றி தமிழன் ஒரு பையன், 11 12 வயசுக்கார பையங்க, எம்ஜிஆர் மாதிரி ஸ்டெப் வச்சு ஆடுறான். அவனுக்கு பார்த்தா அவன் எவ்வளவு லைக் தெரியுங்களா? எவ்வளவு பேர் லைக் பண்றான்.
இன்னைக்கு எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார் மக்கள் நினைக்கிறார். அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சி அமைந்தது. அப்படிப்பட்ட தலைவர் உருவாக்கின கட்சி. அவர் தொடங்கினது பொன்னாகும், மண்ணும் பொன்னாகக்கூடிய வல்லமை படைத்த ஒரு புரட்சி தலைவர். அவருடைய இயக்கம் இது. அது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அதை மிகப்பெரிய அளவுக்கு எடுத்து சென்றார்கள். 17 லட்சம் தொண்டர்களை கொண்ட அதிமுக 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமாக மாற்றினார்கள். எனக்கு எடப்பாடி 2 கோடி மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட இயக்கமாக மாற்றியிருக்கிறார். ஒரு சாதாரண சாமானியர் இன்னைக்கு நிர்வாகிகளை முடுக்கிவிட்டு அன்னைக்கு ஒரு தடவை எங்களை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி பேசி தான் செய்கிறார். ஆக அவர் எடுக்கிற நடவடிக்கைகள் இன்றைக்கு கழகத்திற்கு ஒரு ஆரோக்கியமானதாக முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே எதையும் ஆராய்ந்து பார்த்துதான் அவர் செய்வார். இந்த கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி செய்ய மாட்டார் என்பதை நீ உறுதியாக நம்பணும். அதுல மட்டும் நீங்க உறுதியாக இருங்க. இந்த கட்சியை ஆட்சியில் அமைக்கிற வரை அவர் ஓய மாட்டார், உறுதியாக உழைப்பார். நம்மை காற்றும் போர் வீரனாக காட்சியளிப்பார். அவர் சொல்வதை மட்டும் நாம் செஞ்சால் போதும். நாம் அண்ணன் நமக்காக செய்கிறார். இந்த ஆட்சி அதிமுக ஆட்சி வரணும் என்பதற்காக நம்ம எடப்பாடியார் நமக்கு இந்த வேலையெல்லாம் கொடுக்கிறார் என்ற எண்ணம் ஒவ்வொரு வார்டு செயலாளருக்கு வரணும், பகுதி செயலாளருக்கு வரணும், கிளைக்கழக செயலாளருக்கு வரணும். நம்ம பசங்க தானே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு என்ன இருக்கக்கூடாது. இவங்க சொல்றது நமக்கு நம்ம சொன்ன அவங்க செய்வாங்க அப்படின்னு என்ன அண்ணன் பொதுச் செயலாளருக்கு இருப்பதனால தான் இவங்க எல்லாம் அனுப்பிச்சு விட்டுருக்கு. இதே மாவட்ட செயலாளர் அனுப்பிச்சு விடலாம்ல, அப்படி இல்லை. நம்ம கழக நிர்வாகிகள், நம்ம ஆட்சி புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி 2026 அமையணுன்றதுக்காக எனக்கு அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு துணை புரிவதற்காக வந்திருக்கிறார். எப்படி நம்முடைய உங்களுக்கு தெரியும், ராமாயணத்துல ராமருக்கு துணையாக அணில் கூட வந்து உதவச்சுன்னு சொல்லுவாங்க. பாலம் போடுறது அணில், அது தடவைனால கூட 3 கோடு வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அணில் வேற அணில நீங்க நினைச்சிடாதீங்க, 10 ரூபா அணில நினைச்சிடாதீங்க. அணில கோடு போட்டு அப்படியே அது தடவை கொடுத்ததுனால அதுவும் மண்ணள்ளி போடணும். அந்த மாதிரி இன்னைக்கு இளைஞர்கள் ஒவ்வொருவரும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய அந்த போர் குணத்துக்கு, அவருடைய நல்ல எண்ணத்திற்கு இந்த ஆட்சி அமையணும், புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி, ஆட்சி அமையணும் என்ற அந்த நல்ல நோக்கம் வெற்றி பெற நீங்க எல்லாம் உறுதுணையாக பாடுபட வேண்டும். அதற்கு தான் இந்த வாட்ஸ்அப் குரூப். எனவே நீங்க ஒவ்வொருவரும் வந்திருக்கவங்க அதை புரிந்து தயவு செய்து களப்பணியாற்றுங்க. என்னைக்கு வரலான்று நம்ம டைம் டேபிள் போடலாம். உங்கள்கிட்ட கேட்டு தான் நாங்கள் செய்ய போறோம். பகுதி செயலாளர்கள் நீங்கள் புரிந்து கொஞ்சம் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறது, அரங்கமே நிறைந்திருக்கிறது. சந்திரகுலந்த மண்டபம்னாலே நமக்கு ஒரு ராசி தான். என்ன ராசி தானே? ராசி நல்ல ராசியாக மாறப்போகிறது. 2026 ஆட்சி நமதே.
தமிழகம் நமதே என்பதை நீங்கள்லாம் புரிந்து மகிழ்ச்சியோடு செல்லுங்கள். வெற்றி நமதே என்று சொல்லி புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி மலரும் மலரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.